ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது
வறுவல்.
ஹாய்.
சரி விடு, ஆறிடுச்சு, அவ சாப்பிட்டும் பாவம். நீ தான் எடுத்து எடுத்து விட்டுனே இருக்கிறியா, அப்புறம் என்ன? சரி சாப்பிடுங்க.
அம்மா சூட போடல, அப்ப சூட சாப்பிடணும்.
பூ சீர் பண்ணணும். சீர் பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பூ வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுட்டு க்ளீனாக சுத்தம் பண்ணிவிடுங்க. அதை கொஞ்சம் மேலே அழுக்கு அது இதுமா இருக்கும். கத்தி வச்சு செதுக்கி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சுடு தண்ணி வச்சு நல்லா கொதி தள்ள தள்ளன்னு கொதிக்கணும். கொதிக்கும் போது இந்த காலிஃப்ளவர் பூ கொட்டி மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு பூ தனியாக எடுத்துருங்க. தண்ணி விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சர் மாவுன்னு இப்போ கடையில் விற்கிறாங்க. அதில் வந்து உப்பு எல்லாமே கலந்துருக்கும். கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி எல்லாமே மிக்சர் மாவுன்னு சொல்லி கேளுங்க.
கா கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்
மிக்சர் மாவுன்னு கேட்டால் தான் கொடுப்பாங்க. அந்த மாவு கரெக்டாக அது போட்டு கொஞ்சம் நே கிளறி நல்லா கிளறிடணும். கிளறிட்டு நமக்கு தெரியும், அதை பார்த்த உடனே கலர் மாறி இருக்கா இல்லையான்னுட்டு. அந்த பூவில் அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க. ஊற விட்டு எண்ணெய் கொஞ்சம் நம்ம குழம்பு தாளிக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி அந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா நம்ம கடையில் போய் சிக்கன் வாங்கி அதை சாப்பிடுவோம். அதுவும் ஒரு பாவ செயல் தான். இருந்தாலும் இது எப்படி சொல்கிறது, சரி
சிக்கன் அது அவங்களுடைய இருக்கும். ஒரு சிலர் சைவம், ஒரு சிலர் அசைவம். அதில் எப்படி வேணாலும் சாப்பிடுவாங்க.
சரி அசைவமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சைவம் சாப்பிட்ற மாதிரி தெரியும். கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கும். மாமோ.
நீ மட்டும் எடுத்து சாப்பிடக்கூடாது, எல்லாரும் சாப்பிடணும்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வறு வறுத்து எடுத்துடணும். இங்கே பாருங்கள், நம்ம போடக்குள்ள இந்த மாதிரி இருக்கணும், நம்ம எடுக்கக்குள்ள இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், சூப்பராக. இந்த மாதிரி இருக்கணும் போடக்குள்ள. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஒன்று ஒன்றானா ரொம்ப ஒன்று ஒன்றா போட தேவையில்ல. இந்த மாதிரி போட்டால் தான் ஒன்றோட ஒன்று பிடிக்காத இருக்கும். கொஞ்ச நேரம் வெந்த பார்த்து அதுக்கப்புறம் திருப்புனா திருப்புனாக்கா இந்த ஜல்லி கரண்டியில் இந்த மாதிரி பிடிக்காத இருக்கும். நம்ம அப்படியே திருப்புறதால பிடிக்கும். கொஞ்ச நேரம் வேக விடணும். கொஞ்சம் நல்லா இதுவானா கொஞ்சம் கலர் மாறின உடனே திருப்புனாக்கா இந்த மாதிரி ஆகாது. இந்த மிக்சர் மாவில் உப்பு எதுவுமே போட தேவையில்ல. நீங்கள் இங்கே பாருங்க, இந்த மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாவு இது போல தான் இருக்கும். இது பேர் வந்து மிக்சர் மாவு. இதை கலந்துட்டிங்கனாவே எது எந்த ஒரு இதுவும் தண்ணி அது இது எதுவுமே போட தேவையில்ல. நீங்கள் இந்த தண்ணியிலேருந்து இருக்கிற தண்ணியே போதுமான தண்ணி இதுக்கு, இந்த போ இந்த மாவை போட்டு கிளறத்துக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்த பார்த்து திருப்புனீங்கன்னா ஜல்லி கரண்டியில் பிடிக்கவே பிடிக்காது கொஞ்சம் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.